வா தலைவா, வா தலைவா. என்ன கைத்தட்டல் கம்மியா இருக்கு? ஆ ஆடியோ கொஞ்சம் லெவல் ஏத்திங்கம்மா. ஓகே, இந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிகரம் டேலண்டினா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்ச்சியில வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகா குட்டீஸ்லாம், அதுல ஒரு குட்டீஸ் ரொம்ப அழகா பண்ணுச்சுங்க. அதை பார்க்கும்போது என் தங்கச்சி பிள்ளை மாதிரியே இருந்துச்சு. அந்த குட்டி பிள்ளை இப்பதான் கூப்பிட்டு கூட பேசினேன். அவ்வளோ ச எங்க அந்த பிள்ளைய உள்ள போயிடுச்சா? ஓகே ஓகே, இருக்கட்டும். அந்த குழந்தைகள் எல்லாருக்குமே எங்களுடைய ஆ அந்த வருது பாருங்க, நல்லா சைனீஸ் பொம்மை மாதிரி. என்ன எங்க அப்பா ஆத்தா பெத்து விட்டுருக்காங்க பாரு, கண்ணங்கரேன்னு. Very good. எங்க முடி வெட்டினீங்க?
சலூன் கடையில்.
ஆத்தாடி, இது மரண மொக்கையா இருக்கும் போலயே. இதுட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? பேஷன் ஷோவா நடத்துறாங்க, விறுவிறுன்னு வர வேண்டியதானே. யார் உன் தங்கச்சியா? அப்படிங்களா? உங்க பேரு?
கேஷ்னா.
உங்க பேரு பேஸ்னாவா?
அஷிதா.
அஷிதா. என்ன படிக்கிறீங்க?
ஃபோர்த்.
எத்தனை வருஷமா?
நாலு வருஷம்.
என்ன நாலு வருஷமாகுது? என்னைய விட அஸ்திவாரத்தை பலமா போட்டிருக்கே. அதாவது நீங்க குழந்தையும் தெய்வம் ஒண்ணு அப்படி பார்க்காதீங்க. கத்து கொடுத்த வாத்தியார பெரிய மனசு இல்லை இந்த பிள்ளைக்கு, அதனாலதான் நாலு வருஷம் படிக்குது. Very good. உங்க கூட ஒரு பையன் ஆண்டானே, அந்த பையனுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்பு?
இங்க சொல்ல முடியாது.
என்னங்க இங்கே சொல்ல முடியாதுக்குது. ஏம்மா, இந்த குழந்தையுடைய ப்ரொடியூசர்ஸ் எங்கம்மா இருக்கீங்க? யாரும்மா இங்க வாங்கம்மா.
சார், சிகரத்தோட மிக சிறந்த சிகரம் அவங்க நம்ம ஹேமா மேம் சார்.
நல்லா வச்சிருக்கீங்கம்மா உங்க சிகரத்தை. கேட்டா அது சொல்லுது, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது அப்படிங்குது. வெரி குட், சூப்பர் சூப்பர் குட்டி, வாழ்த்துக்கள். Thank you. Okay போங்க போங்க, thank you. ஏன்னா ரொம்ப கலாச்சம்னு வச்சுங்களேன், அதுதான். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது கை தட்டணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், படக்குன்னு தட்டிருங்க. இந்த அப்படி கொண்டாந்துட்டு இப்படி நிப்பாட்டுறது இந்த வேலை வச்சுக்கிறாங்க.
ஏன்னா நீங்க எப்ப தட்டுவீங்கன்னு நான் குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். படக்க நிப்பாட்டினவொடனே எனக்கு கிருகிருன்னு வந்துடும். அதே மாதிரி எந்திரிச்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு ஆளா எந்திரிச்சு போங்க. குபீர் குபீர்னு எந்திரிக்காதீங்க, எனக்கு நெஞ்சு வலி வந்துடும். இப்பதான் திருவண்ணாமலையிலிருந்து பிபி மாத்திரையெல்லாம் போட்டு வரேன். ஏன்னா ஆண்களை பத்தி பிரச்சனையே கிடையாது. எந்திரிச்சு போறதும் தெரியாது வர்றதும் தெரியாது. பாத்திருக்கீங்களா? ஜென்டில்மேன்ஸ் ஆண்கள்லாம். ஆனா பெண்கள் இருக்கீங்க பாருங்க, அப்படியே இப்ப அந்த குரூப்ல இந்த உட்காந்துருக்குல ஒரு குரூப் எந்திரிக்கும் போது சும்மா பாருங்களேன், அப்படின்னா அங்க ஒரு ஐம்பது பேர் காலி ஆயிரும். அந்த ஐம்பது பேர்த்த திரும்ப புள்ள பண்றக்குள்ள நான் படாத பாடு படணும். நீங்க நினைப்பீங்க, இப்ப அவங்கெல்லாம் வந்து சோலோவா போய் ஸ்டாண்டப் காமெடி மிமிக்ரி எல்லாம் பண்ணி நல்லா காசு பாக்குறாங்க. ஒரு நாள் ஒரு நாள் முதல் மல்ல சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த மைக்க புடிச்சு இங்க நின்று பேசி பாரு, அப்ப தெரியும் என்ன கஷ்டம் என்ன நஷ்டம்னு. ஏன்னா இங்கெல்லாம் முன்னாடி பாருங்க, மாமிஸ்லாம் அழகா உட்கார்ந்து பாக்குது பாருங்க, குரு குருன்னு மல்கோவா மாமி எங்க எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா சில நிகழ்ச்சியில முதல் ரோல உட்கார்ந்து முறைச்சு பார்ப்பேன், பார்த்திருக்கீங்களா? இப்படியே முறைப்பேன் நம்மளை. அப்புறம் அவ்வளவுதான் நமக்கு வர்றது வராம போயிடும். நம்ம ஒரு ஃப்ளோல இந்தாமா பிளாக்கீஸ் ஒருத்தன் கேவலப்பட்ட ரொம்ப கை தட்டுறீங்க, பாத்துக்கிறங்க. டிஸ்கரேஜ் பண்ணி போயிருவேன் உங்களை, எக்மோர் எக்மோர் பண்ணி போயிருவேன். அப்பா கொஞ்சம் லெவல் ஏத்திக்கப்பா, ஆடியோ லெவல் ஏத்திக்க ராஜா. ஏன்னா நான் வந்து குறிப்பா ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கலாம்ல. ஏன்னா எவ்வளவு நேரம் பேசுறதுன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு நேரம் கேட்பான்னு தெரிஞ்சு பேசணும், அதுதான் முக்கியம். என்ன மேடம் கரெக்டா? ஏன்னா நம்ம சௌகரியத்தை நம்ம பேசிட்டே தெரிஞ்சிடக்கூடாது. இன்னும் நிறைய அவார்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு, அதனால நான் நேரம் ரொம்ப எடுத்துக்க விரும்பல. இந்த நல்லா உட்கார்ந்து சிரிக்கிறீங்க ரசிக்கிறீங்க. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ தேவையில்லை, உங்களுடைய அன்பான கைத்தட்டல் தான் போர்லிக்ஸ் ஹார்லிக்ஸ் மாதிரி. அதனால வர்ற குழந்தைகளுக்கும் நம்ம வீட்டு பிள்ளை நம்ம வீட்டு பிள்ளை ஆடுது அப்படின்னு நினைச்சு கை தட்டுங்க. பக்கத்து வீட்டு பிள்ளை ஆடினா கூட கை தட்டுங்க. பக்கத்து வீட்டு பிள்ளை ஆடினா தவறு, அது எப்படி ஆடுது பத்தியா, வரட்டும், நீங்க ஆடுனா அங்க போய் முழிச்சுட்டு நிக்கிற அப்படிலாம் பண்ணாங்க. பாவம் பச்சை பிள்ளை அது என்ன செய்யும்? நான் எப்பயுமே இந்த மாதிரி ஸ்கூல் ஃபங்க்ஷனு இந்த மாதிரி குட்டீஸ் இருக்க ஷோக்கு போறேன்னு வச்சுங்களேன், மெயினா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஸ்கூலுக்கு போனேன்னு வச்சுங்களேன், டீச்சரை பார்க்கறதுக்காகவே போவேன்.
அப்படி கை தட்டி என்னை டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. நான் வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியிலிருந்து வந்தவன். I have a parents, புரிஞ்சுக்குங்க. எதுக்கு டீச்சரை பார்க்க போறேன்றதை அப்ப சொல்லிடுறேன். இப்ப நீங்களும் அதை உணர்ந்து கை தட்டுவீங்க. எப்படி தெரியுமா? இப்ப இந்த குழந்தைங்க ஆடுச்சுல்ல, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளா பிராக்டிஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் என்ன பாடுபட்டிருப்பீங்கன்னு நான் சொல்றேன். இப்ப நீங்களே உணர்ந்து கை தட்டுவீங்க. பதினஞ்சு நாள் அந்த பிள்ளைய போட்டு வாட்டி வதக்கி எடுத்திருப்பாங்க டான்ஸ் கிளாஸ்ல. ம் இப்படி ஆடு, இப்படி ஆடு, இப்படி ஆடுன்னு. அது பச்சை பிள்ளை, அது என்ன செய்யும்? அது வர்றதுதான் வரும். நாங்களே அஞ்சு நாள் ஷூட்டிங் போகும்போது மறந்துடுறோம். ஒன் மோர் ஒன் மோர்லாம் போகிறோம். ஒரே ஸ்டேஜில் வந்து ஒரு எட்டு நிமிஷம் பாட்டு ஆடுனா எப்படி ஆடும்? ஆனால் இன்னைக்கு இந்த ஷோ நடக்குதுல்ல, பதினஞ்சு நாள் முடிஞ்சு இன்னைக்கு காலையில என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்ல வர்றேன். காலையில ஆறு மணிக்கு அந்த பிள்ளைகளை உசுப்பி இருப்பாங்க. கரெக்டா? அதை அப்பத்தான் கொட்டாய் விட்டு எந்திரிச்சிருக்கும். அது உள்ள விரலை விட்டு பல்ல விளக்கி சுடுதண்ணில சோப்பை போட்டு வரட்டு வரட்டுன்னு சீவி கோழியை முக்குற மாதிரி முக்கி எடுத்து ஷாம்பை போட்டு தேய்ச்சு நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு, அது உடம்புல போடுற ட்ரெஸ்ஸு மூஞ்சி முகரெல்லாம் ஜிகுனா ஒட்டி, அதுக்கு மேல மேக்கப்பை போட்டு இவ்வளவு சிமெண்ட் எடுத்து செவத்துல அடிச்ச மாதிரி அப்பி விட்டுருவாங்க. சாயங்காலம் நிகழ்ச்சி முடிச்சு வர்ற வரைக்கும் லிப்ஸ்டிக் அழிஞ்சிச்சு உன்னைய பிச்சு போடுவேன் அப்படிம்பாங்க. அது காலையில இருந்து எப்படி தெரிஞ்சிருக்குன்னு இப்ப நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. இப்படியே தெரியும். உன் பேர் என்ன? மீனாட்சி. ஏன் இப்படி வாய வச்சிருக்க? லிப்ஸ்டிக் அழிஞ்சா எங்க டீச்சர் குத்தும் வாயிலே அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இப்ப மேடை ஏறிடுச்சுங்க. மேடை ஏறின உடனே அந்த ஆங்கர் பிள்ளை அங்க வந்துச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. முன்னாடி வந்துச்சா? இதுக வந்து இதுகளுக்குன்னே ஃபார்மட்டா ஒரு சாங் காலங்காலமா வச்சிருக்காங்க. என்ன பாட்டு தெரியுமா? ஆமா பாபி கே, ஆமா பாபி கே, இந்த மாதிரி ஒரு பாட்டு ஆடுன்னு வைங்க. ஆடிக்கிட்டே இருக்கும்போது அந்த புள்ள மறந்துடும். பாவம், அது என்ன செய்யும்? நீங்க இதை விட்டுட்டு ஜூம் பண்ணி அந்த டீச்சரை பார்த்தீங்கன்னு வச்சுங்களே, ஏய் பிரீதா, ஆமா Bobby K, left right hip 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 அப்படின்னு அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு பாருங்க. அதுக்காகவே டீச்சரை ஒத்து பார்ப்பேன். இதுக்காகத்தான் டீச்சரை பார்க்க போறது. அது மாதிரி இன்னைக்கு இருந்துச்சு இந்த குழந்தைங்க ஆடும்போது. அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு ரெண்டே ரெண்டு வாய்ஸ் மட்டும் பேசிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு போயிடலாம். இன்னைக்கு வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். அற்புதமான குணச்சித்திர நடிகர் உலகநாயகன் கமல் சார் அவர்களுக்கு ரொம்ப பிடித்த நடிகர், அற்புதமான மனிதர், மரியாதைக்குரிய திரு டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள் வந்து இறைவனிடம் சேர்ந்தார். அவருடைய வாய்ஸை முத முத தொலைக்காட்சியில் பண்ணது நான் தான். அவரோட சேர்ந்து நடித்து நிறைய ஊர் டிராவல் பண்ணி நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கேன். அவர் கடைசியாக நடித்த ஒரு விளம்பரத்திற்கும் நான் தான் டப்பிங் கொடுத்தேன் அவருடைய குரலில். ஸோ அது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஆஹ் உங்களுடைய சம்மதத்தோட அவருடைய வாய்ஸ் பேசலாமா? ஏன்னா இன்னைக்கு நான் இதிலே போட்டிருக்கும்போது சொன்னேன், இனி ஒவ்வொரு மேடையிலும் டெல்லி அப்பா உங்களுடைய குரல் என்னுடைய குரல் மூலியமாக ஒலித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவருக்காக அவருக்கு ட்ரிபியூட் பண்ற விஷயமா இந்த அவருடைய வாய்ஸ் இங்கே. இது நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப பிரமாதம். இது என்ன சிகரம் டேலண்ட்ஸ்னா இல்லை, இது நல்லா பண்ணுறா, பிரமாதம். காலையிலேருந்து பெர்ஃபார்மன்ஸ், அதுலேயும் குட்டீஸ்லாம் நல்லா ஆடுறா. அவளை பார்க்கும்போது எனக்கே டான்ஸ் பண்ணணும் போல் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நன்னா இருக்குது. இந்த சிகரம் ஃபவுண்டேஷன் இன்னும் பெரிய லெவலில் வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். All the best and God bless you. இல்லை சரி, ஆ ஓகே, thank you.
ரொம்ப பண்ணிடலாம்.
ஃபைனலாக ஒரே ஒரு வாய்ஸ், ஒரே ஒரு வாய்ஸ். உலக நாயகன் கமல் சார் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? என்ன இந்த பக்கம்லாம் கையை தூக்கு காணா? ஓகே, உலக நாயகன் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்து வாழ்த்தி பேசியிருந்தார். Yeah. Well, இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இந்த மாதிரி பல விழாக்களில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. அதையெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட மூணு நாளாக ஆகும். இவ்வளவு பெரிய க- இந்த மாதிரியான ஒரு விழாவுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இதை விட ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நன்றி.
ஆண்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதே சப்போர்ட் நிறைய கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா பெண்கள் இன்னும் நிறைய துறையில அச்சீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா ஏன்னா ஏதாவது பெண்களோட வெற்றிக்கு பின்னாடி ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்னோட லைஃப்லயும் அப்படிதான். ஏன்னா நான் வந்து டான்ஸரா இருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு பாப்பா பிறந்ததுக்கப்புறம் மொத்தமா எல்லாத்தையும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், இல்லை இல்லை உன்னோட திறமையை நீ கண்டிப்பா வெளியில காட்டணும், திரும்ப நீ வந்து ஸ்க்ரீன்ல தெரியணும்னு சொல்லி எனக்கு அவர் சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த இடத்துல வந்து குக் வித் கோமாளி கண்டஸ்டண்டா, அராத்தியோட யூடியூப் சேனல்ல பண்ற ஒரு மதர் கேரக்டர், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் வந்து அஹ், ஜொலிச்சுட்டு வரேன். அதுக்கு காரணம் என்னோட பெட்டர் ஹாஃப் ரோபோ சங்கரோட சப்போர்ட் மட்டும்தான். அது மாதிரி எல்லாரோட பெண்களோட சப்போர்ட், ஆண்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பா எல்லா இடத்துலையும் அச்சீவ் பண்ணுவாங்க.
நிறைய பார்த்துட்டு வரேன் நான். நிறைய ஈவெண்ட்ஸ் போகும்போது பார்க்குறேன் பெண்களோட சாதிக்கிற சாதிக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும். ஸோ எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய சாதிங்க. ஏன்னா சாதிக்கிறதுக்கு வந்து எல்லையே கிடையாது. அது என்ன சொல்ற, வானம் மாதிரி பறந்து விரிஞ்சிருக்கும். ஸோ சாதிச்சுக்கிட்டே இருங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்கள அந்த சந்தோஷத்துல மூழ்கடிச்சுட்டே.
நான் வருவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு எனக்கு வழங்கியது வந்து என்னுடைய தோழமைகள் பிஆர்ஓ வெங்கட் மற்றும் கிளாமர் சத்யா ரெண்டு பேர் தான். ஏன்னா அவங்க இல்லைன்னா இத்தனை பேர்த்த சந்திக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்காது. ரெண்டாவது, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு எனக்கு கூப்பிடும்போது பொதுவாக இந்த மாதிரி நிகழ்வுக்கு நான் வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குவேன். என்னன்னா மற்றபடி கல்லூரி, பள்ளிகள், தனியார் அமைப்புகள் இப்படி போயிடலாம். இந்த சேவை அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள நிறைய பேர் இன்னைக்கு வெளியில வந்து தொடங்கும் போது நல்ல எண்ணத்துல தான் தொடங்குறாங்க. ஆனால் அதை தொடர்ந்து அவங்களால நடத்த முடியுமான்னு தெரில. ஒரு காலகட்டம் கழிச்சு அவங்களுடைய பயணத்துடைய வழிமுறைகள் மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ எனக்கு ஒரு பயமா இருந்துச்சு, சரி எல்லாரும் சொல்றது மாதிரி ஏதோ ஒன்று பேருக்கு நடத்துவாங்களோ அப்படின்ட்டு. பாவம் மேடம் வந்து வந்து அவங்கள்ட்ட ஒரு பெரிய இன்டர்வியூவே நான் பண்ணினேன், நேர்காணலே என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பொறுமையாக எல்லாத்துக்குமே பதில் சொன்னாங்க, எந்த பதட்டமுமே இல்லாமல். பொதுவாக வந்து நான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சதுனால அப்படியே ஒரு வாத்தியார் மாதிரி தான் சில நேரத்தில் நடந்துக்குவேன். அப்படி சொல்லும்போது எனக்கு அதில் ஒரு சின்ன நம்பிக்கை வந்துச்சு. அந்த நம்பிக்கை இங்கே வந்ததுக்கு பிறகு அது பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் ஆக்கப்பூர்வமான உணர்வையும் கொடுத்திருக்கிறது. முதல்ல ஹேமா மேடத்துக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த நிறுவனத்தோட நிறுவனர் நீங்க தானே. ஆமா, அப்படி தொடங்கி ரொம்ப அற்புதமா வந்து ஒரு பெரிய தோழமை குழுவை பக்கத்துல வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய நிகழ்வை இவ்வளவு ப்ராப்பரா நடத்த முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் ஏறத்தாழ ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஏழாயிரம் மேடைகள் ஏறி இருப்பேன். ஆனா ஒரு தனியான அமைப்பு, ஒரு சமூக சிந்தனையோட பொது வெளியில நடத்த போற ஒரு அமைப்பு இவ்வளவு ப்ராப்பரா நடக்குமாங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதை நீங்க நிகழ்த்தியிருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கும் உங்களுடைய குழுவில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கிறது. ஏன்னா முன்னவர்கள் சென்ற பாதையில் பின்னவர்களை வழி நடத்துவது என்பது அது பெரிய மனசு. எனக்கு கிடைக்காத என் தலைமுறைக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் இந்த உலகத்துல அறம், அதுதான் அன்பு, அதுதான் ஆன்மீகம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேடையை வந்து ரொம்ப ஒரு அறம் சார்ந்த மேடையா நான் பார்க்கிறேன். அதுக்கு வந்து உங்களுக்கும் சரி, உங்க கூட சேர்ந்து மேடம் நிறைய பேர் அங்க இருக்காங்க. சாரி, எனக்கு பேர் தெரியறனால எழுதி வாங்கிக்கிட்டேன். இந்த சிகரம் சேரிட்டி ட்ரஸ்டோடைய செக்ரட்டரி சாந்தகுமார் அவர்கள், அப்படியே எல்லாருமே மேடைக்கு வரலாமே, இருக்காங்களா?
சாந்தகுமார் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கின்றேன்.
அப்புறம் ஜாயிண்ட் செக்ரட்டரி அம்மு, அப்புறம் ட்ரெஸ்ஸர் நடராஜன், அப்புறம் ஜாயின்ட் ட்ரெஸ்ஸர் வந்து ரூபன், அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸர் ஈஸ்வரி பிரசாத் பிரசாத். ஏன்னா இவங்களுக்கு பொதுவாக வந்து திரைக்கு வெளியே நிற்கிறவங்க தான் நிறைய உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க நினைப்பீங்க திரைக்கு முன்னாடி இருக்கிறவங்க நமக்கு எல்லாமே அறிவாளிகளாகவே தெரிவாங்க. இவ்வளவு பேர்த்த ஒரு இடத்துல சேர்க்கறதுக்கு காரணமானவர்கள் இந்த செயல்பாட்டாளர்கள் தான். இவர்களுக்கு ஒரு பெரிய நம்ம பாராட்டலை கைத்தட்டு மூலமா நம்ம கொடுக்கணும்.
கண்டிப்பா நான்
டேனியல் வாங்க, சாரி உங்க பேர் யாரோ எழுத மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வாங்க மேடம்.
கண்டிப்பா
அதே மாதிரி இந்த ஈவெண்ட்டுக்கு உழைத்தவர்கள், உழைத்துக் கொண்டிருப்பவர்கள், அதில் இந்த ஈவெண்ட் ரொம்ப சிறப்பாக நடக்க காரணமானவங்க. இங்க பேர் சொல்லலைனாலும் கோச்சிக்காம மேல வாங்க.
இளைஞர்களுக்கு லிரிசிஸ்டோட ஒரு வேல்யூ அண்ட் லிரிசிஸ்டுக்கான ஒரு மதிப்பு வந்து உங்களோட அந்த டைமுக்கு அப்புறம் ரொம்பவே ரொம்ப என்லார்ஜா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப டப்பிங் படங்களா இருந்தாலும் சரி, இப்ப எல்லாத்துக்குமே நம்ம குட்டி குட்டி லிரிசிஸ்ட்லாம் வராங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
பொழுதுபோக்காக இருந்த கலை இப்போது வாழ்வியலை பேச ஆரம்பித்திருக்கிறது. வெறும் பொழுதுபோக்குக்கு இருக்கும்போது சந்தோஷத்துக்காண்டி எழுதிட்டு ஆடிட்டு பாடிட்டு போன ஒரு காலம் போய் இன்னைக்கு வந்து வாழ்வியலை படமாக ஆக்கிற ஒரு காலமாக இருக்கும்போது அதற்கான பாடல்களை எழுதும்போது நமக்களை சார்ந்த உணர்வுகளை பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த உணர்வுகள் யாரையோ போய் இது எனக்காக இல்லை, இது அவனுக்காக இல்லை அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்துது. இது ரசிகர்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்ற ஒரு ஆரோக்கியத்தை தான்.